ஹல்லேலூயா. அருமையான இந்த நேரத்திலும் என்னை மறவா இயேசு நாதா என் இதயத்தில் இடம் பிடித்த பாடல். அருமையான தாயானவர் சாரா நவரோஜி அம்மா அவங்க எழுதி இசையமைத்து அவர்களே பாடின பாடல், என் நெஞ்சில் நிறைந்த பாடல். இந்த பாடலை பாடும் பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். என்னை மறவா நேசர் ஒருவர் இருக்கிறார் என்பதை குறித்து பார்க்கும் பொழுது மிகுந்த ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த பாடலை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தப் போகிறோம். என் நெஞ்சில் நிறைந்த பாடல், அந்த அருமையான ஒரு பாடல். அதனுடைய ஒவ்வொருடைய வரிகளும் மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். இந்த பாடலை தான் நாம் பாடப்போகிறோம். சேர்ந்து நீங்களும் பாடி கரம் தட்டி மகிழும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே தோத்திரம். அல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே. பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே தோத்திரம். பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே தோத்திரம். ஏழை என்னை நின் கையினின்று எவரும் பறிக்க இயலாதே. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் உன்னை மறவேன் என்றதாலே தோத்திரம்.
தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் உன்னை மறவேன் என்றதாலே தோத்திரம். உள்ளங்கையில் என்னை வரைந்தீர் உன்னத எந்தன் புகலிடமே. என்னை மறவா இயேசு நாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை முற்றிலும் ஒப்புவித்தனை ஏற்று என்றும் நடத்துவீரே தோத்திரம். என்னை முற்றிலும் ஒப்புவித்தேனே ஏற்று என்றும் நடத்துவீரே தோத்திரம். எப்படியாயினும் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. என்னை மறவா இயேசு நாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். இந்த பாடல் வரிகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எல்லாருக்கும் தெரிந்த பாடல். எத்தனையோ வருட காலமாக இந்த பாடலை நாம் பாடி ஆண்டவரை ஆராதிக்கிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் இந்த பாடலை பாடி உங்களோடு சேர்ந்து மகிழும்படியாய் கர்த்தர் கொடுத்த இந்த தருணத்திற்காய் நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும். அவருடைய தயவின்றி நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அருமையான அந்த தொண்ணூத்தோராம் சங்கீதத்திலே உள்ள அநேக வாக்குத்தத்தங்களை அருமையாக எழுதி பாடின அருமையான ராகம் கொண்ட பாடல், நெஞ்சில் நிறைந்த பாடல் என்று சொல்வார்களே, அதை போல நம்ம அடிக்கடி பாடுகிற பாடல். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்களால் என்னை வரைந்து வச்சிருக்கீங்கப்பா, என்னை ஈந்ததாலே ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆபத்திலே அருந்துணையாக எனக்கு இருக்கிறீங்க, ரொம்ப நீங்கள் தான் எனக்கு துணை, நீங்கள் தான் எனக்கு பாதை, எனக்கு நல்ல தீபமாக இருக்கிறீங்க, வெளிச்சமாக இருக்கிறீங்க என்று அரு அருமையான வரி. அடுத்த வாரத்தில் பார்ப்பீர்களானால் பயப்படாதே வளங்கரத்தாலே. அவங்க எழுதியிருக்கிற வரியில் பாடுகிறதுலையும் வளங்கரத்தாலே என்று தான் இருக்கிறது. சிலர் வழக்கரத்தாலே என்று பாடுகிறார்கள். இருந்தாலும் அர்த்தம் ஆடாமல் பாடுவது நமக்கு நல்லது. அவர் வளங்கரத்தால் நம்மை பாதுகாப்பார் என்பதால் அவருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்தும் ஒரு பாடல். ஏழை என்னை நின் கையில் நின்று எவரும் பறிக்க இயலாது. இந்த பாடல் வரியை பாடும் பொழுது கண்ணீர் வரும். பிசாசு வந்து நம்முடைய நம்மை பறிக்க இயலாது, பறிச்சுட்டு போக முடியாது, நம்மை அவர் பிடிக்க முடியாது என்பதை தான் இந்த வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். அடுத்ததாய் பார்த்தீங்கன்னா தாய் தன் சேயை மறந்து விட்டாலும், ஒருவேளை பெற்றோர்கள் கூட பிள்ளைகளை மறந்து விடலாம், தாய் தன் பிள்ளையை மறந்து சென்று விடலாம். ஆனால் அவர் மறவாத ஒரு நேசர். உன்னை மறவேன் என்றதாலே தோத்திரம். அவர் எப்படி வைத்திருக்கிறாரா? உள்ளங்கையிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். அவர் உள்ளங்கையிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு தெய்வமாய் இருக்கிறார் ஏசப்பா. உள்ளங்கையில் என்னை வரைந்து வைத்திருக்கிறீர், உன்னதான் எந்தன் புகலிடமே, என்னையை முற்றிலும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்னை நடத்துவீரே தோத்திரம். எப்படி ஆயினும் ரெண்டாவது வருகையில் நாம் சேர்க்கப்படணும்னு சொல்லி ஏழை என்னை சேர்த்திடுமே, எப்படி ஆயிலும் வருகையில் என்னை சேர்த்திடுமே என்று மூன்று அருமையான இந்த கவிகள் நிறைந்த அந்த பாடல். ஆகவே நாம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு அருமையான ஒரு பாடல், அநேகருக்கு இந்த பிடித்தமான இந்த பாடல். இந்த பாடலை நாம் பாடும் பொழுதெல்லாம் உள்ளத்திலே ஒரு பெரிய சந்தோஷம் வரும். என்னை மறவா. மீண்டும் ஒரு வார்த்தை நாம் அந்த பாடலை நாம் பாடலாம். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். இந்த ஒரு கவியை நாம் யாவரும் சேர்ந்து நாம் பாடலாம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காயிந்ததாலே தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காயிந்ததாலே தோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். அருமையான அந்த பாடலை நீங்களும் கரந்தட்டி பாடி மகிமைப்படுத்துங்கள் கர்த்தரை. கர்த்தர் உங்களை மறவாத நேசராயிருக்கிறார். அவரே உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் போதுமானவர். அவரே நமக்கு தகப்பன், அவரே நமக்கு ஜீவன், அவரே நமக்கு அடைக்கலமானவர். அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. இந்த பாடலை எழுதிய அருமையான சாராள் நவரோஜி அம்மாவை குறித்து அநேக செய்திகள் உண்டு. அது வர நாட்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு மிகுந்த சந்தோஷமான காரியம். ஆமென். ஹல்லேலூயா.